மதுரை To Kodaikanal போகிறது தான் பிளானு. வித்தின் சைக்கிளில் ஆல்மோஸ்ட் 12 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டேன் மதுரையிலேருந்து. மதுரை மெயினில் இருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் வந்து சைக்கிளில் அன்றைக்கி நிறைய அழுத்தணும். இதுதான் வந்து நம்ம வீடியோட கண்டென்ட்.
சைக்கிளுக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த பிரேக் வந்து அப்படியே கலண்டுருச்சு. கலண்டு அப்படியே தொங்க ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே பிஞ்சிருச்சு. பிரேக் வந்து தனியாக கையோடு வந்துருச்சு. 3-4 தடவை செயினும் கலண்டுருச்சு. ஒரு 3-4 குரங்கு ஃபுல்லாக வந்து உடம்பு ஃபுல்லாக ஏறி மண்டையில் ஃபுல்லாக பார்த்துட்டு காலில் வந்து சின்ன ஒரு ஸ்க்ராட்ச் மட்டும் தான் ஆச்சு. அதுவும் சரியாயிருச்சு. தயவு செஞ்சு சைக்கிளில் யாரும் வராதிங்க. டக்கு டக்குன்னு வளையிற இடத்துல நானும் அது சேமாக வளையணும்ல. நைட் டயத்தில் வந்துருந்தேன்னா ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Welcome back guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன புதுசாக ஹைவேல உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது நீங்கள் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. மதுரை To கொடைக்கானல் போகிறது தான் பிளானு. வித்தின் சைக்கிளில் நம்ம சைக்கிளில் போகிறது தான் பிளானு. அது எப்படா முடியும்? நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 112 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். எஸ், ஆல்மோஸ்ட் வந்து 112 கிலோமீட்டர் தான். மதுரை ஆல்மோஸ்ட் 12 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டேன் மதுரையிலேருந்து, மதுரை மெயின்லேருந்து. இப்போ வந்து நம்ம இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் போக போகிறோம். இப்போது என்ன சேலஞ்சஸ்னால் நிறைய ஏற்ற இறக்கம் இருக்குது. அந்த மேலே மலை மேலே ஏறுறதுக்குன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் வந்து சைக்கிளில் நிறைய அழுத்தணும். ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஸோ இதுதான் வந்து நம்ம வீடியோட content. First time vlog start பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன ஐடியா தோணுச்சு. ஸோ அதான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, என் சேனலில் ரியாக்ஷன் சேனல் போட்டிருப்பேன். லியோ ட்ரைலராக இருக்கட்டும், மூவிஸ் ட்ரைலர்ஸ் நிறைய போட்டிருப்பேன். அதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா, அதுலேருந்து ஃபஸ்ட்டு ஆல்மோஸ்ட் எதுக்கு இங்கே மாறினேன், vlog channel மாறினேன்னா, ஃபுல்லாக வந்து காப்பிரைட் கண்டென்ட்டாக மேக் பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரி யூடியூப் சைடில் இருந்து வந்துருந்துச்சு. காப்பிரைட் நீங்கள் கண்டென்ட் வேண்டும் ரொம்ப மேக் பண்ணுறீங்க, வீடியோ ஃபுல்லாக வந்து பிளாக் பண்ணிடுறது. ஸோ அந்த மாதிரி சில இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ அண்ணா அந்த சுச்சுவேஷனால தான் இங்கே இப்போ நான் vlog channel மாறி இருக்கேன். அந்த vlog கண்டென்ட்டாக போகிற மாதிரி ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு வாங்க போவோம், புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது, என் vlog அப்படின்னு இருக்குன்றதை சொல்லுங்கள். போக போக கொஞ்சம் காமெடியாக அப்படியே மேக் பண்ணிட்டே போவோம், நல்லா ஜாலியாக மேக் பண்ணுவோம். போக போக நியூ கண்டென்ட் நிறைய இருக்குது, பேசிகிட்டே போவோம், நிறைய விஷயம் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவள் சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோ மேக் பண்ண முடியும். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, போயிட்டே பேசலாம், நிறைய விஷயம் இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போது ரைட் போகிறதுக்கு முன்னாடி இன்வெர்ட்ரி என்னன்னு காட்டிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து சைக்கிள் தான் வச்சுருக்கோம். டெக்கத்லானில் வாங்கின சைக்கிள் தான். அது மட்டும் இல்லாமல் லாக்கு, வாட்டர் can இங்கே வச்சிட்டேன். நம்மளோட இது ஒரு பேக் பேக் ஒன்று, ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 kg இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ஃபுல்லாக லோட் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். இப்போ வெயிட்டாக இருக்குது. இதை வச்சு நான் எப்படி வந்து இந்த மேலே ஏற போகிறேன்னு தெரில, பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, போயிட்டே பேசுவோமா? ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போது மதுரை 12 கிலோமீட்டர் தாண்டி வந்தாச்சா. இப்போது அப்படியே இந்த சைடு அப்படியே போயிட்டே இருந்தோம்னா கொடைக்கானல் ரீச் பண்ணிடலாம். ஸோ இன்னும் வந்து 98 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. வாங்க அப்படியே பேசிக்கிட்டே போகலாம். சைக்கிளில் போகிறது இன்னும் பெரிய கஷ்டம்னு நினச்சேன்.
அவ்வளோவா ஒன்றும் கஷ்டம் தெரியல. அழுத்துறதும் ஈஸியாக தாங்க இருக்குது. அழுத்திட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மோர் கடைக்காரர் இருந்தார். ஸோ அதான் வந்து லைட்டாக மோர் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா அழுத்திக்கிட்டே போகும்னு சொல்லிட்டு ஈஸியாக தான் இருக்குங்க. ரொம்ப அந்த ஏரெல்லாம் ஃபில் பண்ணியிருந்தனால கொஞ்சம் ஈஸியாக வந்து அழுத்த முடிஞ்சிச்சு. இப்போ 10 கிலோமீட்டர் ரீச் ஆகிட்டே நினைக்கிறேன். மொத்தம் 20 கிலோமீட்டர் ரீச் ஆகியிருக்கேன். ஓரமாக அப்படியே போயிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் லைட்டாக காற்று வந்து ஆப்போசிட் சைடில் அடிக்கிறது, அது மட்டும் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மற்றவெல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அப்படியே பேசிக்கிட்டே போவோம். ஆல்மோஸ்ட் நம்ம வாடிப்பட்டி பக்கத்தில் வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு பெட்ரோல் பங்க் இருந்துச்சு. அங்கே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போகலான்னு சொல்லிட்டு. என்ன ஒரு பிரச்சனைனாங்க, இப்போது வெதர் மாறிக்கிட்டே இருக்குது. வெயில் வந்து ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் வந்து தூறல் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு வரும்போது. அப்புறம் திரும்ப வெயில் வந்து கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் அழுத்திக்கிட்டே வந்தேன். அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருவோம் அப்படின்ட்டு அப்படியே ஓரமாக சைக்கிளை போட்டுட்டு, என்னென்னா இன்னும் வந்து ஒரு கரெக்டாக வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 90 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. வாடிப்பட்டி பக்கத்தில் வந்து ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா வாடிப்பட்டி, அங்கே ஏதாவது லஞ்ச் வந்து இருந்துச்சுன்னா அங்கேயே வந்து லஞ்ச் ஒரு 2 o'clock போல் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம போயிட்டே இருப்போம். பெட்ரோல் பங்க்லேயே வந்து பியூரிஃபை வாட்டர் வந்து கோல்ட் வாட்டரே அவைலபிளாக இருந்துச்சு. அதான் பிடிச்சாச்சு. பிடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான், போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போது டைம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 11 to 12 மணி ஆக போகுது. ரொம்ப வெயிலாக இருந்துச்சா, அதான் ஒரு ஓரத்தில் நிப்பாட்டுவோன்னு சொல்லிட்டு இதே மாதிரி சேம் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு. அங்கே வந்து சைக்கிளை போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த வாடிப்பட்டி ஐயங்கார் பேக்கரின்னு ஒன்று வருது. கொடைக்கானல் போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு ஐயங்கார் பேக்கரியில் அதான் சாப்பிட்டுட்டு, திருப்பதி சைவ உணவகம் ஹோட்டல் இருந்துச்சு, அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 2-3 மணி போல் அங்கே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வெயில் குறைஞ்சோடனே அப்படியே சைக்கிள் எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. எப்படியும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நைட்டு ஒரு 6 or 7 o'clock ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏறுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா, அதான் பார்க்குறேன். சரி ஓகே, எடுத்துட்டோம், ட்ரை பண்ணி அதை முடிச்சுட்டாகணும்ல அந்த டாஸ்க்கை, அதான் பார்க்குறேன். ஆல்மோஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த மாதிரி மக்காச்சோளமாக இருக்குங்க. ரோட் ஃபுல்லாக இருக்குது. ரோட் சைடில் ஃபுல்லாக வந்து ஒரு 10 கிலோமீட்டர் நானும் நோட் பண்ணிட்டே வரேன், ஃபுல்லாக மக்காச்சோளமாக இருக்குது. ஒருவேளை மில்லு இல்லை ஏதாவது இருக்கான்னு தெரியல. அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், பின்னாடியிலேருந்து ஃபுல்லாக மக்காச்சோளமாக இருக்குது. வத்தலகுண்டு பக்கத்தில் வந்தாச்சுங்க. இன்னும் கொடைக்கானல் வந்து 83 கிலோமீட்டர் போட்டிருக்கு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அந்த பேக்கரி வரும்னு நினைக்கிறேன். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போவோம், அந்த பேக்கரியில் சாப்பிட்டுட்டு அப்படியே நெக்ஸ்ட் என்னன்னு பார்ப்போம். ஆல்மோஸ்ட் 70 கிலோமீட்டர்ஸ் பக்கத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். திருப்பதி உணவகம்ன்றது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது பெரிய ஹோட்டலாக இருக்கும்னு பார்த்தேன். பார்த்தா ரொம்ப சின்னதாக இருக்குது, அதுவும் பூட்டி இருக்குது. ஸோ அதனால் வேறு எங்கேயாவது சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலான்னு பார்க்குறேன். இப்போது நம்ம வந்து வத்தலக்குண்டு பக்கத்தில் வந்துட்டோம். 8 கிலோமீட்டரில் வந்து வத்தலக்குண்டு போயிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பழைய வத்தலக்குண்டுன்னு ஒன்று இருக்குது. அது நியர்பையில் வந்து ஒரு ஸ்கூல் பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கேருந்து நம்ம வந்து மேலே மலை ஏற வேண்டியதுதான். எல்லாம் வந்து ரொம்ப இன்றைக்கி ரொம்ப சன் வந்து ஹெவியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். 42% இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டி அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 4 o'clock போல். இப்போ டைம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 3-4 ஆகுது. ஒரு 1 hour rest எடுத்துகிட்டு இப்போ தான் சாப்பிட்டேன். அந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன், ஒரு ஹோட்டலில். கரெக்டாக ஒரு half an hour அந்த மாதிரி இருந்துட்டு அப்படியே கிளம்பலான்ற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கேன். இங்கே என்ன சாப்பிட்டேன்னா குஸ்கா சாப்பிட்டேன். குஸ்கா அவ்வளோவா நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். என்னென்னா சைக்கிளில் வர்றதுனால அப்படியா என்னன்னு தெரில. அதே மாதிரி வந்து பெட்ரோல் பங்க்கில் வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறைய இருந்துச்சு. கோல்டு வாட்டராக இருந்தாலும் சரி, ஹாட் வாட்டராக இருந்தாலும் சரி, அது வரைக்கும் நல்லது தான். அப்படியே இது வரைக்கும் நல்லது. கொஞ்சம் இழைக்குது, அதான் பேச முடியல. வத்தலக்குண்டு நெருங்கியாச்சு. ஸோ ஒரு 7 கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மலை ஏறுறது தான் என்னன்னு தெரில, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். குரங்கெல்லாம் வரும், அதான் யோசிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் ஏறிருக்காங்க. லாக் சைடில் அவ்வளோவா ஏறுனதில்லை, நான் தான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச வேறு யாராவது ஏறிக்காங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண. அவ்வளோதான், போயிட்டே இருக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னா மல்லனம் பட்டின்னு ஒரு கிராமத்தை ரீச் பண்ணிட்டோம். பக்கத்துலேயே இருக்குன்றாங்க வத்தலக்குண்டு. அப்படியே வந்து ஈவினிங் ஆகும் அதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பேசாமல் காலையில் எழுந்திரிச்சு அப்படியே மலைக்கு ஏறிடலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா வந்து நைட் ஆனால் சரியாக விசிபிள் தெரியாதுல்ல. ஸோ அது ஒரு பாயிண்ட்டாக இருக்குது, அதான் நான் யோசிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதான் வந்து ஈவினிங் டைம் ஆயிடுச்சா, ரொம்ப வந்து க்ளவுட் வந்து ரொம்ப டார்க் ஆகிட்டே வரதுனால என்ன மேலே போகலாமா அப்படின்ற மாதிரி போய் பார்க்கும்போது டக்குன்னு வந்து ஒரு விஷயம் நடந்துருச்சு. என்னென்னா போலீஸ்காரங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அங்கே மெயினில் கேட்டில் நின்றுருந்தாங்க. என்னென்னா வந்து நீங்கள் ஈவினிங் டைமில் வந்திருக்கீங்க, அதனால் வந்து இப்போதைக்கு அலோவ் பண்ண முடியாது. டீ கடையில் ஒரு இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோவில், டீ கடையில் உட்காந்துருக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி நைட் டயத்தில் அங்கே ஓநாய் வரும், அதே மாதிரி எருமை மாடு வரும், அதே மாதிரி யானை வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. யானைன்னு சொன்னோடனே சரி ஓகே வேணாம் வேணாம், இப்போதைக்கு இந்த பிளான் கேன்சல் பண்ணிக்குவோம், நாளைக்கு மார்னிங் வேணால் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வத்தலக்குண்டு பக்கத்தில் அந்த மெயினில் வந்து ஒரு டீ கடையில் கேட்டேன், இந்த மாதிரி ஏதாவது ரூம் இருக்கான்ற மாதிரி கேட்டேன். அது மேலேயே இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ தான் ப்ரூஃப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே மேலே வந்தேன். வந்து பார்த்தா ஒரு ரூம் கிடச்சிச்சு. ஒரு 800 சம்திங் சொன்னாங்க. அதான் வந்து ப்ரூஃப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு 800 பே பண்ணிட்டு ஸோ ரூமுக்கு வந்திருக்கேன். ரூம் நல்லா இருக்குது பார்க்க வந்து. அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து காமிக்கிறேன் இருங்க. ஆக்சுவலாக இப்படி தான் வரணும். வந்துட்டு இங்கே ஒரு ரூம் இருக்குது. அப்படியே உள்ளே போனீங்கன்னா ஸோ இங்கே தான் பேக் வச்சுருக்கேன். ஷூஸ் இங்கே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். மேக்ஸிமம் ஷூஸில் வந்து நல்லா வந்து சைக்கிள் நல்லா அழுத்த முடியுது. வாட்டர் can, so ஒரு கண்ணாடி நல்லா எல்லாம் எலக்ட்ரிஃபைலாம் நல்லா ஒர்க் ஆகுது. Western toilet.
ஹாய்ங்க, குட் மார்னிங். இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அப்படியே பக்கத்தில் ஏதாவது நம்ம சைக்கிளை வந்து நிப்பாட்டியிருந்தேன். அதை வந்து போய் பார்த்துட்டு வந்தேன். நிற்கிதா அப்படின்ற மாதிரி போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்துட்டு சரின்ட்டு இப்போ தான் குளிச்சேன். ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். பேக் பண்ணிட்டு போயிட்டு கீழே ஏதாவது நல்ல ஹோட்டல் இருந்தால் ஒரு இட்லி தோசை அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு, இந்த மாதிரி சார்கிட்ட நேற்று போலீஸ் சார்கிட்ட பேசின மாதிரி, என்ன சார் எப்படி சார் போகலாம், சைக்கிளில் போகலாமா இல்லை மேலே வந்து லாரியில் ஏதாவது ஏற்றிட்டு போகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன யோசனை இருக்குது. அங்கே ஏற்றிட்டு அப்படியே மேலே அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். சப்போஸ் சொன்னது நான் நம்ம ஓட்டிகிட்டு போனாலும் சரி, கொஞ்சம் கஷ்டம்தான். பார்த்துட்டு நம்ம ஓட்டிகிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். போகும்போது நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போவோம்.
லாக் பண்ணியாச்சு. ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தேன். ஸோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். கீழே போயிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். ஒரு டீ ஷாப்பில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பக்கத்தில் டீ போட்டுட்ருக்காரு. இன்னும் ஒரு 5 or 6 kilometre தான் இருக்குது. அப்படியே போயிட்டு அப்படியே நம்ம ஏற வேண்டியதான். ஒரு வழியாக வந்துட்டேங்க. சைக்கிளுக்கு என்ன ஆச்சுன்னா, ஃபுல்லாக வந்து இந்த பிரேக் இருக்குல்ல, இதே மாதிரி இங்கே ஒரு பிரேக் இருக்கும், ஃப்ரண்ட் பிரேக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரேக் வந்து அப்படியே கலண்டுருச்சு. கலண்டு அப்படியே தொங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இருக்குது, கலண்டு அப்படியே தொங்க ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே பிஞ்சிருச்சு. எனக்கும் ஒன்றும் ஆகலை. அப்படியே பிரேக் போட்டு என்னடா அப்படியே போயிட்டே இருக்குன்னு பார்த்தா பிரேக் வந்து தனியாக கையோடு வந்துருச்சு. மக்காடு வந்து லைட்டாக தூக்கிருச்சு. 3-4 தடவை செயினும் கலண்டுருச்சு. காற்று ஒரு 2-3 தடவை அடிச்சிட்டேன். கட்டையை வச்சு தட்டிக்கிட்டே வந்தேன். குரங்கெல்லாம் பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. கட்டை இருக்கனால அப்படியே பயந்து பயந்து போயிட்டு இருந்துச்சு. அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து ஒரு 3-4 குரங்கு கட்டை இல்லாதப்போ, நான் தூக்கி போட்ட ஒரு சில டயத்தில் இல்லாதப்போ டக்குன்னு கிராஸ் ஆகிடுச்சு. கிராஸ் ஆகிட்டு வந்து ஃபுல்லாக வந்து உடம்பு ஃபுல்லாக ஏறி மண்டையில் ஃபுல்லாக பார்த்துட்டு, இது சாப்பாடு ஏதோ வச்சுருக்கேனா அப்படின்னு பார்த்துச்சு. அப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து அந்த பேன் பார்க்கும்ல ஒரு மாதிரி பார்த்துட்டு அவ்வளோதான், இது வேண்டாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு எந்த ஆக்சிடெண்ட்டும் ஆகலை. ஒரு காலில் வந்து சின்ன ஒரு ஸ்க்ராட்ச் மட்டும் தான் ஆச்சு. அதுவும் சரியாயிருச்சு. சின்ன சின்ன ஸ்க்ராட்ச். எதுனாலனா வந்துக்கிட்டு இருந்தேன், டக்குன்னு வந்து இந்த வழுக்கி விழுந்துட்டேன். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்ல, ஸோ அதனால் வந்து டக்குன்னு வழுக்கி விழுந்துட்டேன். விழுந்தோடனே சின்ன ஸ்க்ராட்ச் மட்டும் தான் ஆச்சு, மற்றபடி ஒன்றும் ஆகலை. ஒரு 2-3 தடவை காற்று இறங்குனால ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு. பேக் ரொம்ப வந்து வெயிட்டாக இருந்தனால. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், டிஸ்க்ளைமராக இருக்கட்டும் இது, தயவு செஞ்சு சைக்கிளில் யாரும் வராதிங்க. வந்தால் ரொம்ப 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 ரிஸ்க்கு. ஸ்ட்ரைட் லைன் ரோடுனா பரவாயில்ல, நீங்கள் அழுத்திட்டு ஓரலாம் வந்துடலாம். ஒரு 50-60 கிலோமீட்டர் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து வத்தலக்குண்டில் வந்து ரூம் எடுத்து வாங்கினேன். அதுக்கப்புறம் மேலே ஏறும்போது தான் கஷ்டம் தெரிஞ்சிச்சு. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஏறும்போதே போதும்ப்பா விட்டுருமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அவ்வளோ தூரம் வந்துட்டோம் அப்படின்ட்டு ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஏறிட்டேன். ஒரு அண்ணன் வந்து ஹெல்ப் பண்ணார். இந்த மாதிரி வண்டியில் வந்து பின்னாடி அப்படியே நீங்கள் கைப்பிடிச்சிட்டு அப்படியே வரீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் நான் பார்த்து யோசித்தேன். ஏன்னா வந்து அவர் டக்கு டக்குன்னு வளையிற இடத்துல நானும் அது சேமாக வளையணும்ல, நான் இருக்கட்டும், நான் அப்படியே நடந்து நான் வந்துடுறேன், நடந்து இல்லைன்னா அழுத்த வேண்டிய இடத்துல அழுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரின்ட்டு அவரும் போயிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வந்துட்டேன். எப்படியோ வர்றவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க, மேலே மலை மேலே ஏறி வர்றவங்களாம் பார்த்துட்டு சொன்னாங்க, எப்படிப்பா இவ்வளோ தூரம் வர, மேலே எப்படி சைக்கிளில் வர முடியும் உன்னால் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. யாரும் சைக்கிளில் வந்தது இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா அப்படி யாரும் சைக்கிளில் எனக்கு தெரிஞ்சு வந்ததில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதே நான் டிஸ்க்ளைமராக சொல்லிக்கிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கேன்னா நானே கடைசியாக இருக்குன்னு சொல்கிறேன். சரியான ரிஸ்க்கு, மேலே வர்றது ரிஸ்க்கு. காலையிலனா ஓகே, நைட் டயத்தில் வந்துருந்தேன்னா ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன். சிறுத்தை, பஃபலோ, அப்புறம் யானைன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்களா. ஸோ அதனால் வந்து காலையில் ஏறி வந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்துட்டு எப்படியோ மேலே வந்து சேர்ந்துட்டேன். ஸோ இந்த வியூவும் நல்லா இருக்குது, நீங்கள் கிளிப்லேயே பார்ப்பீங்க, நல்லா சூப்பர் வியூவாக இருக்குது. அப்படியே வரும்போது அதே மாதிரி சொல்லுங்கள், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் அந்த பேக்கை வச்சுட்டு எவ்வளோ தூரம் வந்ததுக்கே நீங்கள் வந்து ஒரு லைக் அண்டு கமெண்ட் ஷேராச்சும் பண்ணணும். ஸோ எப்படின்றத இருக்குன்றதை சொல்லுங்கள். எவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஒரு வேலிடான ஒரு ரீசன் இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லும்போது அது எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என் சேனலுக்கு வந்து ரியாக்ட் கிங் தான் வச்சுருந்தேன். ஸோ ரியாக்ட் கிங்கிறத பேர் வந்து கரெக்டாக இருக்கா? ட்ரைலர்ஸ்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி சேனல் வச்சுருந்தேன். ஸோ அது வந்து கரெக்டாக அந்த ரியாக்ட் கிங்குன்னு இருக்குது, அதுக்கு வந்து அந்த சேனல் நேமுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து வ்ளாக் பண்ணுறேன்ல, ஸோ அதனால் வந்து இந்த சேனலுக்கு வந்து என்ன நேம் சூட் ஆகுன்றதை நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறத வச்சு ஒரு சேனல் நேம் வந்து க்ரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆசை. ஸோ நீங்கள் சொல்கிறது தான் வேலிடாக இருக்குன்றத நான் ஒரு கெஸ்ஸாக எடுத்துக்கிறேன். தெரிஞ்ச ஒரு வீடு இங்கே இருக்குன்ற மாதிரி சொன்னேன்ல, இங்கே தான் தங்க போகிறேன்ட்டு. ஸோ அவர் வீடு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வீடு தான். நம்ம உள்ளே போவோம், போய் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். என்னென்னா அவர் கிறிஸ்டின் ஃபேமிலியை சேர்ந்தவர் இவர். ஸோ நல்லா ஹெல்ப் பண்ணுவார். என்னென்னா ரெண்ட் அவ்வளோ கேட்க மாட்டார், அதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். அப்படியே உள்ளே போனீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும். இந்த இடத்துல ஃப்ரிட்ஜு தேவையில்லை, பட் வந்து உள்ளே பார்த்தா ஏதாவது கட்டப்பை அந்த மாதிரி ஏதாவது வச்சுருப்பார். ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா என் திங்ஸ் எல்லாம் இருக்கும், ஹெட்ஃபோனு, இந்த டேப்லெட்ஸு, இங்கே தேவைப்படுற டேப்லெட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருப்பேன். அப்படியே இங்கே ஒரு டிவி இருக்குது, டிவி பார்த்துட்டு அப்படியே இங்கே நான் தூங்கினேன். நல்லா க்ளீனாக வச்சுருந்துச்சு. இப்போ நான் ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சிட்டேன். கீழே வந்து என் க்ளோஸ்லாம் வச்சுட்டேன். யாருன்னா அந்த இவர் தான், கையில் இது வச்சு விஜயகாந்த் மாதிரி போஸ்ட் கொடுத்துட்ருக்காரு. இவர் தான் நல்ல மனுஷன் சொல்லலாம். நல்லா எல்லாருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார். நல்ல ஹெல்பிங் மைண்டடாக இருக்கிறவர். அவருக்கு வந்து ரீசெண்டாக ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அவருக்கு ஸ்ட்ரோக் மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு பக்கவாதம்னு சொல்லுவாங்கள்ல, அதே தான். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக வந்து ரெஸ்ட்லேயே இருக்கார். வீட்லேயே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு பக்கத்தில் வந்து அவர் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இவருக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு. நம்மளை மாதிரி ஒரு 2-3 பேர் வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவார். ஒரு நாள் மட்டும் தூங்கிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஹெல்ப் மைண்டடான ஒரு ஆள். ஸோ அதனால் வந்து நான் ஒரு 7 வருஷமாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு வீக்கெண்ட் ஆனால் வருவேன், இல்லைன்னா வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 2-3 தடவை அந்த மாதிரி வருவேன். நல்ல ஒரு மனுஷன்னு சொல்லலாங்க. என்னென்னா சில பேர்லாம் வந்து ஒரு தடவை வந்தால் 2 தடவை வர்றான், இன்னும் 3 தடவை வந்துக்கிட்டு என்ன ஒரு இதுவே பழக்கமாயிருச்சு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்களா. ஸோ அந்த மாதிரி இவர் பார்க்க மாட்டார். நம்ம ஒரு சில டயத்தில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நான் இங்கே தங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதுக்கு ஓகேம்பார். இன்னொரு டைம் என்ன சொல்லுவார்னா, அந்த மாதிரி நான் கூட சாப்பாடு தரேன், நீங்கள் வந்து தங்கிக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி நல்ல மனுஷன். கொடைக்கானல் வந்தீங்கன்னா வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு எப்பயும் போகும்போதெல்லாம் அப்படியே சொல்லிகிட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு மனுஷன். நீங்கள் சொல்லுங்கள், இவர் வீடு எப்படி இருக்குது, ஒரு லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, இவருக்கு என்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அன்பேக் பண்ணிட்டேன், அப்படியே வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நாளைக்கு வந்து ஒரு சின்ன ஒர்க் இருக்குது இங்கே, அதை முடிச்சுட்டு அப்படியே நான் கிளம்புற மாதிரி இருக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அங்கே முன்னாடி போய் ஒரு வீடியோ எடுத்திருப்பேன், அது எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மேலே வந்தது இந்த ஃபுல் வீடியோ, ஃபுல் vlog எப்படி இருக்குன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். So like, share and subscribe பண்ணுங்கள். இனிமேல் தான் ஃபுல்லாக வந்து எடிட் பண்ணலான்ற மாதிரி ஐடியா இருக்கேன். முடிச்சுட்டு ஓரளவு ஷூட் முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஃபுல்லாக எடிட் பண்ண போகிறேன். எடிட் பண்ணிவிட்டு அந்த எடிட்டு வந்து அவுட்டில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எப்படி நம்ம சேனலை கொண்டு போகலான்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.